மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற வேதிப்பொருள் கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்தி நச்சுக்களை நீக்குவதன் மூலம் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. மேலும் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. மஞ்சளில் உள்ள வைட்டமின் கே சத்து இரத்தம் உறைவதற்கு தேவையான புரதங்களை உற்பத்தி செய்ய உத உதவுகிறது. மேலும் மஞ்சளில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து ஹீமோகுளோபின் உருவாக்கத்தை அதிகரிக்கிறது. இரத்தத்தில் ஆக்சிஜன் போக்கை மேம்படுத்துகிறது. மஞ்சளில் முக்கிய செயல்பாட்டு மூலப்பொருளான குர்குமின் ஒரு வலுவான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையுடையது. உடலுக்குள் நச்சுப் பொருட்கள் சேரும்போது அவை இரத்தத்தின் தூய்மையை பாதுகாக்கின்றன. மஞ்சள் அவற்றை எதிர்த்து கல்லீரலின் சுத்திகரிப்பு செயல்பாட்டை உருவாக்குகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள தேவையற்ற கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. மஞ்சள் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. மேலும் இரத்த நாளங்களில் தடையில்லாமல் ஓட்டத்தை உறுதி செய்து இரத்த அழுத்தம் சமநிலையாக இருக்க உதவுகிறது. இரத்தம் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மஞ்சளில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு சக்திகள் இரத்தத்தில் நுழையும் நுண்ணுயிரிகளை அழிக்கின்றன. இதனால் தொற்றுக்கள் குறைந்து இரத்தம் ஆரோக்கியமாக மாறுகிறது. மஞ்சளில் உள்ள இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் சி சத்துக்கள் இரத்த அணுக்களின் வளர்ச்சிக்கு உதவுவதோடு பழைய அல்லது சேதமான இரத்த அணுக்களை மாற்றி புதிய சுத்தமான இரத்த அணுக்களை உருவாக்கும் செயல்முறையை மேம்படுத்துகிறது. மஞ்சள் உட்கொள்வது இரத்த நாளங்களில் கொழுப்பு மற்றும் கசிவு படியாமல் பாதுகாக்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் தடையின்றி நடைபெறும். பொதுவாகவே நமது உடலுக்கு சுத்தமான இரத்த ஓட்டம் கிடைத்தால் உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆக்சிஜன் மற்றும் சத்துக்கள் சரியாக கிடைக்கும். மஞ்சள் இரத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் சுத்தப்படுத்தும் இயற்கை மருந்து. இந்த மஞ்சளை தினசரி உணவில் சேர்த்து வந்தால் நமது உடம்பில் உள்ள இரத்தம் ஆரோக்கியமாகவும் உடல் உறுதியாகவும் இருக்கும். மஞ்சளை பாலில் கலந்து சாப்பிடலாம்.
அல்லது மஞ்சளை நேரடியாக தண்ணீரில் கொதிக்க வைத்து சாப்பிடுவதும் நன்மை பயக்கும். இது போன்ற வீடியோக்களை பெற எனது சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். அனைத்தும் அறிவோம் சேனல் தொடர்ந்து மூலிகை சம்பந்தமான மற்றும் நமது உடல் பாகங்கள் சம்பந்தமான வளர்ச்சியை மேம்படுத்தும் வீடியோக்களை வழங்கி வருகிறது. அதனால் அனைவரும் சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.